ஃபஸ்ட்டு கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஓகே, நாக்கு, நைடதம், நொய்யல், நோன்பு. எல்லா ஆப்ஷன்லையுமே இந்த வார்த்தை தான் மாறி மாறி இருக்குது. ஓகே, அகர வரிசைனா ஃபஸ்ட் லெட்டர் வந்து அணில் முடிக்கிறோம். நாக்குல நாவண்ணா, நை, நோ, நோவண்ணா. உயிரெழுத்து ஃபஸ்ட்டு வருதான்னு பார்க்கணும். நமக்கு உயிரெழுத்து ஃபஸ்ட்டு வரல. ஓகே, அப்போ நானா சொல்லி பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு நா, நா. அப்போ நா இல்லை, நாவண்ணால வந்து நாக்கு இருக்குது. அப்போ நாக்கு தான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வரணும். ந, நா, நி, நீ, நு, நூ, நே, நே. இது வரைக்கும் எந்த லெட்டருமே வரல. நே, நே, அதுக்கப்புறம் நை வரும். நைனா நைடதம். ஸோ இதுதான் வந்து நமக்கு ரெண்டு. நை, நை, நோ, நோ, now. அப்போ நோவில் வந்து நமக்கு நொய்யல் வருது. அடுத்து நோவனால நோன்பு வருது. ஸோ இது 3, இது 4. ஸோ இதுதான் கரெக்டு. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. சோலை, சுரும்பு, சாந்தம், சைலம். சோவண்ணா, சூனா, சாவண்ணா, சை. ஓகே, உயிரெழுத்து வரல. சா சா சி சி சொல்லு பார்த்தோம்னா ச சா, சால வார்த்தை வரல. சாவண்ணால வந்து சாந்தம். ஸோ சாந்தம் ஃபஸ்ட்டு வர ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் சி. அப்போ அதான் கரெக்டு. சா சா சி சி சு சு சே சே சை சை சோ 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 சோல சோலை வந்திருக்குது. அவ்வளோதான். சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆடுபவரின் கரகச் செம்பின் தலையில் நன்கு படியும்படி உட்புறமாக தட்டி அடிப்பாகத்தை செய்கின்றனர். ஓகே, ஆப்ஷன் ஏ, நன்கு படியும்படி ஆடுபவரின் தலையில் உட்புறமாக தட்டி கரகச் செம்பின் அடிப்பாகத்தை செய்கின்றன கொடுத்துக்கிறாங்க. ஆடுபவரோட தலையை வந்து உட்புறமெல்லாம், தலையை வந்து நம்ம உட்புறமெல்லாம் தட்டக்கூடாது, தட்ட முடியாது. ஸோ சும்மா ராங்கு. அதனால் ஆப்ஷன் ஏ வந்து கண்டிப்பாக வராது. அடுத்து கரகச் செம்பின் உட்புறமாக தட்டி அடிப்பாகத்தை ஆடுபவரின் தலையில் நன்கு படியும்படி செய்கின்றனர். இங்கே வந்து கரகச்செம்பின் உட்புறமாக தட்டி, ஸோ அது வந்து டவுட்டில் வேணால் இருக்கட்டும். ஆப்ஷன் ஏ கண்டிப்பாக வராது, பி வரலாம். அடுத்து ஆடுபவரின் தலையில் நன்கு படியும்படி உட்புறமாக தட்டி கரகச்செம்பின் அடிப்பாகத்தை செய்கின்றன. இதுவும் கரெக்டாக்கிற மாதிரியே இருக்குது. அடுத்து கரகச்செம்பின் அடிப்பாகத்தை உட்புறமாக தட்டி ஆடுபவரின் தலையில் நன்கு படியும்படி செய்கின்றனர். ஸ்ட்ரைட்டாக ஆன்சரை படிச்சுட்டு போகலாம். ஆனால் வந்து நம்ம அப்படி படிக்கும்போது ஈஸியாக இருக்கும், புரியும் நல்லா. ஆனால் ஒரு ஆப்ஷனை படித்து நம்ம எல்லா ஆப்ஷனையும் படிக்கும் போது தான் நமக்கு வந்து கண்டிப்பாக குழப்பம், மைண்டு நல்லா வேலை செய்யும். அதனால தான் நம்ம எல்லாமே படிக்கிறது. ஓகே, இதில் வந்து பி வரலாம், சி வரலாம், டி வரலாம். இதில் வந்து என்ன சொல்லிக்கிறாங்க? கரகச்செம்பின் உட்புறமாக தட்டிங்க, செம்பின் உட்புறமாக தட்டி கொஞ்சம் இடிக்குதுல்ல. அடுத்து ஆடுபவரின் தலையில் நன்கு படியும்படி உட்புறமாக தட்டி, திருப்பி தலையில தான் நன்கு படியும்படி உட்புறமாக தட்டி. இங்கே வந்து கரகச்செம்பின் இது வந்து நம்ம ஃபஸ்ட்டில் வந்தால் தான் அந்த பொருள் வந்து தெளிவாக வந்து விளங்கும். இது வந்து நமக்கு அடுத்து கொடுத்துருக்குறாங்க, அதனால் இதுவும் நமக்கு வராது. இதில் பாருங்கள், கரகச்செம்பின் அடிப்பாகத்தை உட்புறமாக தட்டி ஆடுபவரோட தலையில் நன்கு படியும்படி செய்யணும். இந்த வந்து கொஷின் வந்து நல்லா பொறுமையாக படித்தா தான் போட முடியும்.
சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆட்சிக்கு அரசனின் அறம் கூறும் துணை புரிந்தன அறநெறி மன்றங்கள். ஓகே, நமக்கு வந்து துணை புரிந்தன, இதான் நமக்கு வந்து வினைமுற்று சொல்லு. ஸோ துணை புரிந்தன, துணை புரிந்தன, துணை புரிந்தன, இங்கே அறநெறி மன்றங்கள் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அறம் கூறும் மன்றங்கள் அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தன. அறம் கூறும் அரசனின் ஆட்சிக்கு அறநெறி மன்றங்கள் துணை புரிந்தன. இதுவும் படிக்க கரெக்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அரசனின் ஆட்சிக்கு அறம் கூறும் அறநெறி மன்றங்கள் துணை புரிந்தன. அரசனின் ஆட்சிக்கு துணை புரிந்தன அறம் கூறும் அறநெறி மன்றங்கள். துணை புரிந்தன இங்கே வரக்கூடாது நமக்கு. ஸோ ஆப்ஷன் டி வந்து கண்டிப்பாக தப்பு. இப்போ மற்ற ஆப்ஷன் பார்க்கும்போது அறம் கூறும் மன்றங்கள் அறம் கூறும் அரசனின் ஆட்சிக்கு, அரசனின் ஆட்சிக்கு அறம் கூறும் அறநெறி மன்றங்கள். ஆன்சர் வந்து பார்க்கும்போது நமக்கு அறம் கூறும் மன்றங்கள் அரசனோட அறநெறி ஆட்சிக்கு. ஓகேவா, அரசனோட அறநெறி ஆட்சிக்கு, அறநெறி மன்றங்கள் நமக்கு வரக்கூடாது. அறநெறி ஆட்சிக்கு தான் துணை புரியுது. சொற்களை ஒழுங்குபடுத்துக. பறிக்கப்பட்ட பறந்து நின்ற என் மனம் மலரை போல மரக்கிளையிலிருந்து வாடுகிறது. மோஸ்ட்லி இந்த வந்து ஒழுங்குபடுத்து, சொற்களை ஒழுங்குபடுத்து எல்லாமே ஸ்கூல் புக்கிலேருந்து தான் வருது. ஸ்கூல் புக்கை நல்லா படிச்சிருந்தாலே ஓரளவுக்கு இதெல்லாம் அட்டன் பண்ணிடலாம் நல்லா. ஓகே, ஆப்ஷன் ஏ பார்ப்போம். என் மனம் பறந்து நின்ற மரக்கிளையிலிருந்து பறிக்கப்பட்ட மலரை போல வாடுகிறது. அடுத்து பறந்து நின்ற என் மனம் பறிக்கப்பட்ட மரக்கிளையிலிருந்து மலரை போல வாடுகிறது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்து பறந்து நின்ற என் மனம் பறிக்கப்பட்ட மலரை போல மரக்கிளையிலிருந்து வாடுகிறது. என் மனம் பறிக்கப்பட்ட மலரை போல பறந்து நின்ற மரக்கிளையிலிருந்து வாடுகிறது. எல்லாமே நல்லா குழப்புற மாதிரியே வச்சுருக்கிறாங்க. ஸோ நமக்கு ஆப்ஷன் வந்து என் மனம் பறந்து நின்ற மரக்கிளை எப்படி இருக்கும்? பறந்து இருக்கும். ஸோ பறந்து நின்ற மரக்கிளையிலேருந்து ஒரு மலரை பறித்தோம்னா அது வாடும். ஸோ அது போல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தேம்பாவணின்னு நினைக்கிறேன், நான் செக் பண்ணலை. ஓகே, விடை வகைகள். பள்ளிக்கூடம் எங்குள்ளது என்ற வினாவிற்கு வல பக்கத்தில் உள்ளது என கூறல் எவ்வகை விடைன்னு கேட்குறாங்க. சுட்டு விடை, நேர்விடை, மறைவிடை, ஏவல் விடை. ஸோ நமக்கு ஆன்சர் சுட்டு விடை. ஏன் சுட்டு விடைனா ஏதோ ஒரு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு ஒரு இடத்த சுற்றி காட்டுறதுனால தான் அதை வந்து சுட்டு விடை அப்படின்னு சொல்கிறோம். இதுவே நேர் விடைனா நமக்கு என்ன சொல்லுவோம்? இதை செய்வாயா அப்படின்னு கேட்குறாங்க. செய்கிறேன் அப்படின்னு உடன்பட்டு கூறுதல் தான் நேரு விடை. இதுவே செய்ய மாட்டேன் அப்படின்னு மறுத்து கூறினா அது மறை விடை. ஏவல் விடைனா இதை செய்வாயான்னு கேட்குறாங்க, நீயே செய் அப்படின்னு சொன்னால் அதான் ஏவல் விடை.
உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது வந்து எதுன்னு கேட்குறாங்க. இனமொழியா, ஏவலா, உருவது குரலா, உற்றது உரைத்தலா? ஓகே, கதை, கட்டுரை. ஸோ இது ஒரு இனமொழி விடை. ஏவல் விடை பார்த்துட்டோம். உருவது குரல், உற்றது உரைத்தல் விடை. அப்போ இது ரெண்டுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, நீ விளையாட வருகிறாயா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ இதுக்கு வந்து ரெண்டு ஆன்சர் இருக்குது. கால் வலிக்கும், கால் வலிக்கிறது. கால் வலிக்கும்னா விளையாட போனால் கால் வலிக்கும், நடக்க போகிறது. கால் வலிக்கிறதுனா நடந்து முடிஞ்சது, எனக்கு வந்து வலிக்குது. ஓகேவா? அப்போ உருவது குரல்னா நடக்க போகிறது. கால் வலிக்கும்னு சொன்னால் அது வந்து உருவது குரல். உற்றது உரைத்தல்னா கால் வலிக்கிறது அப்படின்னு சொன்னால் அது உற்றது உரைத்தல் வந்துடும். காமராசர் நகர் எங்கே இருக்கிறது என்ற வினாவிற்கு இந்த வழியாக செல்லுங்கள் என்று விடையளிப்பது. இப்போ தான் பார்த்தோம், ஒரு இடத்த இப்படி போங்க அப்படி போங்கன்னு சொன்னாலே நமக்கு வந்து அது என்னது? சுட்டு விடை. மற்ற ஆப்ஷன்லாம் பார்த்தாச்சு. அதனால் அடுத்த கொஸ்டின் போகிறேன். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் இலா ஸ்கூல் புக்கில் உள்ளது தான். ஓகே, ஃபஸ்ட் ஆப்ஷன் பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது கரெக்டாக இருக்குது. யாது பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள்? நமக்கு அந்த யாதுங்கிறது லாஸ்ட்டாக தான் வரணும். ஸோ ஃபஸ்ட்டாக வந்துக்கனால வராது. உரையாடு மென்பொருள் இலா பாரத ஸ்டேட் வங்கியில் எதற்காக பயன்படுது? இங்கே வந்து இந்த உரையாடு மென்பொருள் எதற்காக பயன்படுதுனுக்காக வந்து பயன்படுது அப்படின்னு வந்து நம்ம எதுவுமே கொடுக்கல இந்த கொஸ்டினில், அதனால் இது வராது. அடுத்து பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் என்ன? ஸோ இதுவும் கரெக்டாக இருக்குது. இப்போ ஒன்று ஏ வரலாம், இல்லைன்னா டி வரலாம். ஏன்னா இங்கே வந்து எது வந்திருக்கு, இங்கே என்ன வந்திருக்குது. அப்போ பாரத ஸ்டேட் வங்கி உரையாடு மென்பொருள் எதுன்னு வர்றது தான் கரெக்டாக. இந்த எண்ணத்துக்கு வந்து என்ன இது ஏன் கொடுக்கலன்னு தெரில. ஓகே, அடுத்த கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். ஓகே, பூங்கொடி பள்ளிக்கு யாருடன் சென்றாள்னா தோழியுடன் சென்றாள். இப்போ பூங்கொடி தன் தோழியுடன் பள்ளிக்கு சென்றாள் மட்டும் இருந்துச்சுன்னா இது நம்ம கரெக்டு. ஆனால் அப்படி இல்லை. ஸோ இருக்கட்டும். அடுத்து பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள்? பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றான்னா எதில் போனா, நடந்து போனாலும் எப்படி போனா அந்த மீனிங்கில் ஒரு பேருந்தில் போகிறா. ஓகே, பூங்கொடி பள்ளிக்கு எத்தனை பேருடன் சென்றாள்? இங்கே வந்து இத்தனை பேருடன் சென்றாளுங்கிற ஒரு வார்த்தை வந்து நமக்கு வந்து கொஸ்டினில் இல்லை, அதனால இது கண்டிப்பாக வராது. அடுத்து பூங்கொடி எப்பொழுது பள்ளிக்கு சென்றாள்? எப்பொழுதுனா காலையா மாலையா அது மாதிரி வரும். ஸோ திங்கட்கிழமை காலையில். இப்போ இந்த கொஷினில் வந்து இதுக்கும் ஆன்சர் இருக்குது, இதுக்கும் ஆன்சர் இருக்குது, இதுக்கும் ஆன்சர் இருக்குது. ஆனால் யாருடன்கிறப்ப தோழியுடன், இதோட நம்ம கொஸ்டின் நின்றோம். எப்பொழுதுங்கிறப்ப திங்கட்கிழமை காலை, இதோட கொஷின் நின்றோம். ஆனால் எப்படி போனாங்கிறதுக்கு தான் நமக்கு வந்து பேருந்தில் போனால் இந்த சென்டென்ஸ் ஃபுல்லாக ஆன்சராக வரும். ஸோ அதுபடி நான் அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து ஆப்ஷன் பி தான் கரெக்டு.
சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை ஆகிய 3 விடைகளை எவ்வாறு அழைப்பர்னு கொடுத்துருக்குறாங்க. மறைமுக விடைகளா, வெளிப்படை விடைகளா, குறிப்பு விடைகளா, நேரெதிர் விடைகளா? நமக்கு வந்து வினா விடைன்னு சொல்லுவோம், ஸ்கூல் புக்கில் இருக்குது. விடை வந்து எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். அந்த 8 வந்து 5 3ஆக பிரித்தோம்னா இந்த 3 விடைகளை வந்து வெளிப்படை விடையாகவும் இந்த 5 வந்து குறிப்பு விடைகளான்னு சொல்லுவோம். அது என்ன 3னா நமக்கு சுட்டு, மறை, நேர், இதான் வெளிப்படை விடை. அப்போ குறிப்பு விடைகள்னால் நமக்கு என்னென்னா அப்படின்னா இந்த இனமொழின்னு பார்த்தோம்னா அது ஒன்று, இனமொழி, ஏவல் விடை, இனமொழி விடை, ஏவல் விடை, உற்றது உரைத்தல், உருவது கூறல், இன்னும் ஒன்று வினா எதிர் வினாதல், வினா எதிர் வினாதல். இது 5 வந்து குறிப்பு விடைகள். செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். குமரன் ஓவியம் வரைந்தான். இது செய்வினை வாக்கியமா, செயப்பாட்டு வினை வாக்கியமா, வினைமுற்று வாக்கியமா, பிறவினை வாக்கியமா? ஓகே, அப்போ குமரன் ஓவியம் வரைந்தான். குமரன்கிறது எழுவாய், வரைந்தான்கிறது பயனிலை, இங்கே ஓவியம்ங்கிறது ஒரு செயப்படு பொருளாக இருக்குது. நமக்கு செயப்பாட்டு வினை வாக்கியம்னா பட்டது, போயிற்று, உண்டான், இது மாதிரி முடிஞ்சாதான் அது செயப்பாட்டு வினை வாக்கியம். அதோடவும் செயப்பாட்டு வினை வாக்கியத்தில் செயப்படு பொருள் தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ இது கண்டிப்பாக வராது. பிறவினை வாக்கியமாக அதுவும் இல்லை, வினைமுற்று வாக்கியமாக இல்லை, விட்டுறலாம். அப்போ ஆன்சர் வந்து செய்வினை வாக்கியம். செய்வினை வாக்கியம்னா செய்பவரை வந்து முதன்மைப்படுத்தும். ஓகேவா? அதே மாதிரி செய்வினை வாக்கியத்தை வந்து செயப்பாட்டு வினை வாக்கியமாக மாற்ற முடியும். இப்போ குமரன்கிறது எழுவாய் சொன்னேன்னா அப்போ எழுவாய் ஃபஸ்ட்டு வருது, அதான் செய்பவர், செய்பவர் முதன்மைப்படுத்தினால செய்வினை வாக்கியம். இதுவே செயப்பாட்டு வினை வாக்கியமாக இருந்தால் இது எப்படி மாறும் அப்படின்னா ஓவியம் இது ஃபஸ்ட்டு வந்துடும். ஓவியம், குமரன்கிறது 2, ஓவியம் குமரனால் வரையப்பட்டது அப்படின்னு வந்துச்சுன்னா அது செயப்பாட்டு வினை வாக்கியமாக மாறிடும். பிறவினை சொற்றொடரை கண்டறிக. கபிலனை திருந்தச் செய்தான், கபிலன் திருந்தினான், கபிலன் திருந்துவான், கபிலன் திருந்துவானா. நமக்கு தன்வினை பிறவினை. தன்வினைனா ஃபஸ்ட்டு கண்டிஷன் எழுவாய், அதாவது எழுவாயை முதன்மைப்படுத்துகிற வினை தன்வினை. ஓகேவா? அடுத்த கண்டிஷன் வந்து நம்ம எப்படி இருக்கோம், அதை எழுவாய் செய்கிற செயலோ செயலோட பயனோ விளைவு எதாக இருந்தாலும் சரி, அதை அந்த எழுவாய்க்கே போய் சேரும். அப்படியே சேர்ந்துச்சுன்னா அதான் தன்வினை. பிறவினைனா எழுவாய் வந்து ஒரு செயலை பிறரை வச்சு செய்ய வைக்கிறது. அதே மாதிரி அதோட பயன், அந்த செயலோட பயன் வந்து எழுவாய்க்கு கிடைக்காது, பிறருக்கு தான் கிடைக்கும். இதுதான் நம்ம ஷார்ட்கட் மெத்தட் மாதிரி. இப்போ பிறவினை சொற்றொடர் தான் கேட்குறாங்க. கபிலனை திருந்த செய்தான் அப்படின்னா கபிலன்னு ஒரு பையன் இருக்கிறானா, அவனை வந்து திருந்த செய்திருக்கிறாரு, அது யாருன்னே தெரியலை. அப்போ யாரோ ஒருத்தர் வந்து கபிலனை திருந்த செய்திருக்கிறாரு, அப்போ அதோட பயன் வந்து கபிலனுக்கு தான் கிடச்சிருக்கு, அந்த யாரோ ஒருவருக்கு வந்து கிடைக்கல, அதனால இது வந்து பிறவினை. இதுவே கபிலன் திருந்தினான் அப்படின்னா வந்து அது தன்வினை. இதுவே கபிலன் திருத்தினான், அதாவது கபிலன் திருந்தினானா தன்வினை. இதுவே கபிலன் திருத்தினானா திருத்தினான் அப்படின்னா கபிலன் வந்து வேறு யாரையோ திருத்துறாரு. இப்படி வந்துச்சுன்னா அது பிறவினைக்கா போயிடும், அவ்வளோதான். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. தமிழ் பற்று தமிழ் அறிஞர்களால் வளர்க்கப்பட்டது. வளர்க்கப்பட்டது பட்டதுன்னு முடிஞ்சாலே கண்ணை மூடிட்டு போட்டலாம். செய்யப்பாட்டு வினை. ஓகே, இப்போ செய்வினையாக இருந்தால் அது எப்படி வரும்? தமிழ் அறிஞர்கள் தமிழ் பற்றை வளர்த்தனர். இது போல் வந்துச்சுன்னா அது செய்வினை. செய்வினைனா செய்பவர் தான் ஃபஸ்ட்டு வரணும். இது வந்து தமிழ் பற்றுங்கிறது இங்கே செய்யப்படும் பொருளாக இருக்குது, அதனால் செய்யப்பாட்டு வினை. தன்வினை பிறவினைக்கு எக்ஸாம்பிள் என்ன பார்க்கலாம்? ஸ்கூல் புக்கில் என்ன கொடுத்துக்கிறாங்க? தன்வினைக்கு வந்து பந்து உருண்டது. பிறவினைனா என்ன வரும்? தந்தை புத்தகங்கள் வருவித்தார். ஸோ இது மாதிரி வந்துச்சுன்னா பிறவினை. இடி விழுந்த மரம் போல இவ்வுவமை கூறும் பொருள் விளக்கம் கேட்குறாங்க. துன்பமா, முறிதலா, அழிதலா, கருகுதலா? இப்போ நமக்கு படிக்காமல் போனோம்னா முறிதல் கூட போடுவோம். ஏன்னா இடி விழுந்துச்சுன்னா அந்த மரம் எப்படி இருக்கும்? பட்டு போயிடும், இல்லைன்னா அப்படியே முறிஞ்சு விழுந்துடும். ஸோ அப்படி தானே. அப்போ நமக்கு வந்து இடி விழுந்த மரம் வந்து ரொம்ப துன்பப்படும், அது பார்க்கவே நமக்கு வந்து சோகமாக இருக்கும். அதனால் ஆன்சர் வந்து துன்பம். மற்ற ஆப்ஷனுக்கு எதுவும் கிடைக்கல, அதனால தான் நான் சொல்லலை. எம்பலம் என்பது அடையாளமாக, குறியீடா, சின்னமாக, வரைபடமா? நமக்கு வந்து அப்படியே தங்கிலீஷாக கொடுத்துக்கிற மாதிரி கொடுத்துக்குறாங்க. அதாவது எம்பளம் ஸ்கூல் புக்கில் இப்படி தான் ஸ்ட்ரைட்டாக இங்கிலீஷோடு இருக்கும். எம்பளம் அப்படின்னா வந்து சின்னம். நான் வந்து என்ன வச்சுக்கிறேன்னா சின்னம். இந்த சின்னம் என்ன ஒன்றுமே இல்லை, எம்டியாக இருக்குது. இப்போ கட்சிக்கெலாம் சின்னம் ஒதுக்குவாங்க. இது என்ன இந்த சின்னத்தில் ஒன்றுமே இல்லை, எம்டியாக இருக்குது. எம்டினா எம்பளம், அவ்வளோதான். அடுத்து மற்ற ஆப்ஷன் பார்த்தோம்னா குறியீடு அப்படின்னா வந்து குறியீடுனாலே சிம்பிள். அப்போ என்ன வரும் அப்படின்னா சிம்பாலிசம். SYMBOLISM symbolism அப்படின்னா குறியீடு. அதுக்கப்புறம் அடையாளம். அடையாளம்னா நமக்கு வந்து இந்த அடையாள அட்டையெல்லாம் சொல்லுவோம்ல, ஸோ ஐடென்டி கார்டு அப்படி கூட வச்சுக்கலாம். ஐடென்டி அப்படின்னா வந்து அடையாளம். அடுத்து வரைபடம். நமக்கு வந்து வரைபடங்கள், வரைபடக்கலை, இதுக்கெலாம் வந்து நம்ம அட்வான்ஸ் தமிழ் என்ன படிச்சுக்கிறோம்? கிராபிக்ஸ். கிராப்னாலும் வரை அதை குறிக்கும். கிராபிக்ஸ் அப்படின்னா வரைகலை, வரைபடங்கள் அந்த மீனிங்கில் வரும். டெரிட்டரி இணையான தமிழ்ச்சொல் அறிக. நீர்ப்பகுதியாக, கண்ட பகுதியாக, நிலப்பகுதியாக, பனி பிரதேசமா? ஸோ நமக்கு டெரிட்டரி வந்து நிலப்பகுதியை குறிக்கும். அப்போ மற்ற ஆப்ஷன் பார்த்தோம்னா இந்த நிலப்பகுதி வந்து ஸ்கூல் புக்கில் இருக்குது. அடுத்து நீர்ப்பகுதி. அப்போ நீர்ப்பகுதிக்கு என்ன வரும் அப்படின்னா கண்டப்பகுதி, பனி பிரதேசம், இது மூணு ஸ்கூல் புக்கில் இல்லை, கண்டம் மட்டும்தான் வரும். கண்டினென்ட், CONTINENT continent அப்படின்னா கண்டத்தை குறிக்கும். கண்ணு கண் அப்படியே வரும். நம்ம மற்ற ஆப்ஷன் சும்மா தெரிஞ்சுக்கிருவோம். பனி பிரதேசம், பனினா ஐஸ்லேண்ட், லேண்ட்னா நிலத்தை குறிக்கும். ஸோ இங்கே வந்து ஐஸ்லேண்ட் அப்படிங்கிறது பனி பிரதேசம். நீர்ப்பகுதி. அப்போ நீர்ப்பகுதிக்கு வந்து நீர்னா என்னது? வாட்டர்.
வாட்டர் செட், வாட்டர் செட் அதான் வந்து நீர்ப்பகுதி. அலுவல் சார்ந்த கலை சொற்களை கண்டறிக. ஆப்ஷன் ஏ கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல், இரிகேஷன் டெக்னாலஜி பாசன தொழில்நுட்பம், வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொலி கூட்டம், ட்ரோபிக்கல் சோன் அப்படின்னா வெப்பமண்டலம். இதில் வந்து நமக்கு வந்து எல்லாமே கரெக்டு தான். கோனிக்கல் ஸ்டோன்னா குமிழிக்கல் கரெக்டு. இரிகேஷன்னா நான் வந்து இதுக்கு எப்படி வச்சுக்கணும்னா, நம்ம ஏதாவது நீர் பாய்ச்ச சொன்னான்னா நமக்கு வந்து எப்படி இரிட்டேட்டாக இருக்கும். ஏன்னா அங்கிட்டு இங்கிட்டு உடச்சிட்டு உடச்சிட்டு பாயும். அதனால் நீர் பாசனம்னால இரிகேஷனாக இரிட்டேட் அப்படின்னு வச்சுக்கிறேன். இதுவும் கரெக்டு தான். வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொலி கூட்டம் இதுவும் கரெக்டு தான். ட்ரோபிக்கல் சோனா வெப்பமண்டலம் இதுவும் கரெக்டு தான். இதில் எல்லாமே கரெக்டு தான். ஸோ இதுக்கு ஆன்சர் இப்படி கொடுத்துருக்குறாங்க, எதுவும் தப்பு இல்லை. விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் அப்படின்னு மறுத்து கூறினா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஏவலா, வினா எதிர் வினாலா, நேர் விடையா, மறைவிடையா? போக மாட்டேன் அப்படின்னு மறுத்து கூறினா மறுத்து மறை அப்படியே வந்துடும். இதுவே போவேன் அப்படின்னா அது நேர் விடை. ஏவல் விடைனா நீயே போ அப்படின்னு சொன்னால் அதுதான் ஏவல் விடை. வினா எதிர் வினாதல் அப்படின்னா வந்து அது எப்படி வச்சுக்கலாம், நம்ம ஒரு கொஷின் கேட்போம், திருப்பி நம்மகிட்டே ஒரு கொஷின் கேட்பாங்க. ஸோ அது மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து வினா எதிர் வினாதல். பிறமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லை எழுது. பிளாக் போர்டு அப்படின்னா கரும்பலகையா, வெண்பலகையா, பலகையா, கருந்தரையா? பிளாக்னாலே கருப்பு, ஸோ கரும்பலகை எல்லாருக்கும் தெரிஞ்சதான். இதில் தவறான இணை எது? கோல்டு பிஸ்கட் தங்க கட்டி கரெக்டு. ரிப்பீட் வந்து மிகுதியாகனு கொடுத்துருக்குறாங்க. ஈக்குவல்னா சமம், யூஸ்னால் பயன்படுத்த, யூஸ் பண்ணால் பயன்படுத்துறது கரெக்ட் தான். ஈக்குவல்னா சமம் கரெக்டு. கோல்டு பிஸ்கட்னா தங்க கட்டி கரெக்டு. அப்போ ரிப்பீட்னா வந்து மிகுதியாக கொடுத்துருக்குறாங்க, இதுதான் தப்பு. அப்போ ரிப்பீட்டுக்கு வந்து என்ன வரும் அப்படின்னா, ரிப்பீட்னால என்னது, ஒரு செயலை மீண்டும் மீண்டும் செய்கிறது, அதான் ரிப்பீட் பண்ணுறது, திரும்ப திரும்ப செய்கிறது. ஸோ இங்கே மிகுதின்னு கொடுத்துக்கனால தப்பா. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. அடல்ட்ரேஷன் அப்படின்னா கடற்பயணம், பயணப்படகுகள், தொழில் முனைவோர், கலப்படம். அடா எங்கே பார்த்தாலும் ஒரே கலப்படமாகவே இருக்குதே, ஸோ கலப்படம். அடானா அடல், அடல்னா கலப்படம். அடா எங்கே பார்த்தாலும் ஒரே கலப்படமாக இருக்குது, அவ்வளோதான். மற்ற ஆப்ஷன் பார்த்தோம்னா கடற்பயணம், வா ஏன் கடலுக்கு போகலாம் அப்படின்னு கேட்குறாங்க. வா ஏன் அப்படின்னா வாயேஜ், வாயேஜ்னா கடற்பயணம். வாயே அப்படியே கடலுக்கு ஜாலியாக ஒரு பயணம் போயிட்டு வரலாம், அதான் கடற்பயணம் வாயேஜ். தொழில் முனைவர், இப்போ தான் நான் தொழில் பண்ண போகிறேன், தொழிலுக்கு நான் அப்போ தான் என்ட்ராக போகிறேன். ஸோ என்ட்ருப்ரீனர், ENTRE என்ட்ருப்ரீனர், PRENEUR, இதான் வந்து தொழில் முனைவர். பயணப்படகுகள் அப்படின்னா நம்ம படகுல வந்து பயணம் போகிறோம். அப்போ நம்ம வந்து பியரே இல்லாமல் பயமே இல்லாமல் போனால் தான் பெரிஸ். நம்ம வந்து பியர்னாதான் பயம் வரும். ஸோ இங்கே பெரிஸ், அவ்வளோதான்.
பியரே இல்லாமல் நான் பயணம் போக போகிறேன் படகுல. தவறான ஊர் பெயரின் மருவை எழுதுன்னு கொடுத்துருக்குறாங்க. தஞ்சை, தஞ்சாவூர், நெல்லை, திருநெல்வேலி, மயிலை, மயிலாடுதுறை, புதுகை, புதுக்கோட்டை. இதில் எது தப்பு அப்படின்னா மயிலை, மயிலாடுதுறை தான் தப்பு. பார்க்க வந்து தப்பு மாதிரியே தெரில, ஆனால் இதுதான் தப்பு. மயிலைக்கு வந்து என்ன வரும் அப்படின்னா மயிலாப்பூர். மயிலாப்பூர் என்பதன் மருவு தான் மயிலை. புதுகைனா புதுக்கோட்டை. இதுவே புதுவைன்னு வந்துச்சுன்னா அது புதுச்சேரியை குறிக்கும். மருவுச்சொல் சரியான இணைகளை கண்டறிங்க. ஓகே, சைதை சைதாப்பேட்டை ஃபஸ்ட்டு கரெக்டு. கும்பை கும்பகோணம் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து குடந்தை தானே கும்பகோணம், அதனால் இது தப்பு. மயிலை மயிலாப்பூர் கரெக்டு. நெல்லை திருநெல்வேலி கரெக்டு. அப்போ 1 3 4 சரி. 1 3 4 சரிங்கிறது ஆப்ஷன் சி. மருவுச்சொல் சரியாக பொருத்துக. சைதை புதுகை புதுவை நாகை. இங்கிட்டு நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, புதுச்சேரி, சைதாப்பேட்டை. இப்போ பொருத்தினோம்னா சைதைக்கு வந்து சைதாப்பேட்டை, புதுகை இங்கே வந்து கையில் முடிதா வயில முடிதான்னு பார்க்கணும். புதுகைனாலே கையில் முடிஞ்சால் அது வந்து புதுக்கோட்டையை குறிக்கும், வயில முடிஞ்சால் அது புதுச்சேரியை குறிக்கும், நாகைனா நாகப்பட்டினம். அப்போ ஃபஸ்ட்டுக்கு 4, ஃபஸ்ட்டுக்கு 4, செகண்டுக்கு வந்து செகண்டு தான், 3க்கு 3 தான், லாஸ்ட்டுக்கு 1. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. Thanks.